ஏல எங்க போறான்?
சார் சோப்பு போட்டு குளிக்கிறான் சார்.
சோப்பு போட்டு குளிக்கிறான். டேய்,
ஊட்டி வந்து குளிப்பாட்டுறப்ப மாட்டேன் நான் சொல்ல முடியும்?
நல்லா தண்ணிய போர்ஸா அடிங்கய்யா.
அடிங்க,
இன்னும் நல்லா போர்ஸா அடிங்க சார். ஆடிக்கிட்டு இருக்கான் சார்.
நிப்பாட்டாதீங்க நிப்பாட்டாதீங்க நிப்பாட்டாதீங்க. என்ன சார் நீங்க?
ஏன்டா நிப்பாட்ட வேண்டாங்க?
ஒண்ணுக்கு போய்கிட்டு இருக்கேன் சார். நிப்பாட்டா தனியா தெரியுமா இல்லையா
சார்? ஒண்ணுக்கு போறேன் சார்.
ஐயே டேய்,
சாரி சார்.
அவனை தூக்கி நிறுத்தி கட்டாயால குத்தி கேளுங்க.
நீங்க இந்த விழாவில குத்துங்க. அம்மா அம்மா லாஸ்ட்ல அப்படியே குத்துற மணிக்கு நிப்பாட்டுங்க. அப்படி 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 அங்க அப்படி மழை தண்ணி அடிங்க. அப்படி அடிங்க. அப்படி அடிங்க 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 அடிங்க. அப்படி நிப்பாட்டுங்க. அப்பாடா, இப்ப எடுங்க.
டேய், என்ன நடக்குங்க?
அது வேற ஒண்ணும் இல்லைங்க. ஒரு ஆறு மாசமா ஒரே கல்லடப்பங்க. நானும் எவ்வளவு ஆயிரக்கணக்கில் மருந்து மாத்திரை எல்லாம் சாப்பிட்டு வைத்தியம் பண்ணி பார்த்தேன். அப்ப எல்லாம் கேட்காத ஒரு வைத்தியம் இப்ப ஏட்டியா நங்குன்னு குத்துனாரு பாத்தீங்களா, அதுல கல்லடப்பு கிளியர்.
சார் நம்ம ஆபீஸிய கக்கூஸ் ஆகிட்டா சார்.
இவன் டம்மி தான் போல் இருக்கு. ஏய், அவனை போக சொல்லுங்க.